இறை வாழ்க, இறை தந்த தமிழ் வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். நான் சந்திரன் கோவிந்தன், பூலாத்தோட தமிழ் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். இன்றைய அருமையான காலை வேளையில் ஆசிரியர் நாளை முன்னிட்டு எனக்கு பாடம் கற்பித்துக் கொடுத்த என்னுடைய ஆசிரியர்களை பற்றி இங்கு நான் ஒரு சில வார்த்தைகள் கூறுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அடியேன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலே சலாமா தமிழ் பள்ளியில் முதலாம் ஆண்டிலே படிக்கின்ற அந்த காலகட்டத்தில் எனக்கு பல வகையில் இன்று வரையில் தொடர்ந்து எனக்கு பல்வேறு வகையில் வழிகாட்டியாகவும் ஒரு நம்பிக்கைக்குரியவராகவும் விளங்கி வருகின்ற எனது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய என்னுடைய முன்னாள் ஆசிரியர் ஐயா ஆசு பாஸ்கரனார் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் இரண்டாம் ஆண்டு நான் பழி பயில்கின்ற பொழுது எனக்கு நன்னெறி பாடத்தை கற்பித்திருக்கின்றார். அவர் மிகுந்த கண்டிப்பானவர், ஆனால் மிகுந்த பாசத்துக்குரியவர். எங்களுடைய மாணவர்களை, எங்களோடு படித்த அனைத்து மாணவர்களையும் மிக அன்பாகவும் மிக பண்பாகவும் எங்களை வழி நடத்தினார். தெரியாத பாடங்களை சொல்லிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் மிக மிக முக்கியமாக அவரிடம் நாங்கள் கற்றுக்கொண்ட அந்த மிக முக்கியமான பாடம் என்பது பொறுமை. மிக மிக பொறுமையானவர், மிக மிக அன்பானவர்கள். ஆக மாணவர்கள் மத்தியிலே எப்போதும் அன்பையும் பொறுமையும் அவருடைய செயல்பாட்டின் வழியாக ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு சொல்லிக் கொண்டே இருப்பார். அதோடு மட்டுமல்லாமல் நல்ல பழக்க வழக்கங்கள், பண்பு நெறிகள், வாழ்க்கை நெறிகள் இவை எல்லாவற்றையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இன்றளவு இந்த அளவில் எங்களை மிகச்சிறந்த ஒரு மாணவர்களாக, மிக மதிப்புக்குரிய மாணவர்களாக எங்களை உருவாக்கிய பெருமை ஐயா திரு ஆசு பாஸ்கரன் அவர்களுக்கு அவர்களையே சாரும். அவர்கள் எழுத்தறிவித்தவன் இறைவனாகும் என்பது போல எங்களுடைய அறிவு கண்களை திறந்து எங்களை வாழ்க்கையில் சிறந்த மாணவர்களாக, சிறந்த குடிமக்களாக உருவாகுவதற்கு எங்களுக்கு மிகப்பெரிய ஆணிவேராகவும் மிகப்பெரிய அச்சாணியாகவும் விளங்கியவர் ஐயா திரு ஆசு பாஸ்கரன் அவர்கள். அவர்கள் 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 இறைவன் அருளால் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு அவருக்கு இந்த வேளையில் ஆசிரியர் நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.